காலத்திலே முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறார் என்றால், அவரை தொழச் சொன்னால் கூட்டம் கூட்டமாக தொழ தயார், நோன்பு நோற்க சொன்னால் கூட்டம் கூட்டமாக நோன்பு நோற்க தயார். அவை அவரை ஹஜ் செய்ய சொன்னால், அவரை உம்ரா செய்ய சொன்னால் கூட்டம் கூட்டமாக ஹஜ் செய்ய தயார், உம்ரா செய்ய தயார். சதகா செய்ப்பா, ஜக்காத்தை கொடுன்னா கண்டர் கண்டெய்னராக பொருளை எடுத்து வந்து ஜக்காத் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்களுக்கு எது இல்லை தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன் மத்து குர்ஆன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், ஜிஹாத் ஜிஹாத் ஜிஹாத், போர் போர் உங்கள் மீது கடமை என்று. எந்த முஸ்லிமாவது காதுல வாங்குறானா? ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுறான், பார்க்காத மாதிரி நடிக்கிறான். அன்பானவர்களே, உலக நாடுகளே, உலக நாடுகளே, உலக முஸ்லிம்களே இந்த விஷயத்திலே தோற்று போய்விட்டார்கள். அல்லாஹ் ஜிஹாத் எப்ப கடமையாக்குறான் தெரியுமா? எங்க அநியாயம் செய்யப்படுகிறதோ, எங்க அக்கிரமம் செய்யப்படுகிறதோ, எங்க சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறதோ, எந்த முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, சக்தி உள்ள முஸ்லிம் அவனுக்கு உதவி செய்வது அவன் மீது கட்டாய கடமை. எப்படி ஒரு தொழுகை கடமையோ, எப்படி நோன்பு கடமையோ, எப்படி ஜக்காத் கடமையோ, எப்படி ஹஜ் கடமையோ, அதே போன்று தான் ஜிஹாத் முஸ்லிம்கள் மீது கடமை. அன்பானவர்களே, முஸ்லிம் பிரஜைகளை பார்த்து அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம மிச்சம் மிச்சம்னா செய்ய முடியாது, துவா தான் செய்ய முடியும். நான் யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா? ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் நாடுகள் இருக்கிறார்களே, தலைவர் இருக்கிறார்களே, ஆட்சியாளர் இருக்கிறார்களே, மன்னர்கள் இருக்கிறார்களே, அமீர்கள் இருக்கிறார்களே, அவரிடத்தில் சொல்கிறேன், அல்லாஹ் உனக்கு ராணுவத்தை தந்திருக்கிறான், உன்னிடத்தில் காசு பணத்தை தந்திருக்கிறான், உன்னிடத்தில் வெப்பன்ஸ் இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துக் கொண்டு நீ பலஸ்தீனுக்கு உதவி செய்யாவிட்டால் உன்னை விட முனாஃபிக், உன்னை விட முனாஃபிக், உன்னை விட முனாஃபிக், உன்னை விட ஒரு காஃபிர் உலகத்தை வேறு எவனும் இருக்க மாட்டான். ஏண்டா பொட்டன் நாய, உன்னால் ஆட்சி செய்ய முடியல, நீ தான் பயப்படுற இல்ல, விட்டுட்டு வேற ஆட்டு போடா, தைரியமா இருக்கிற ஆட்சி பண்ணுவான். ஐம்பத்தி ஏழு நாடு முஸ்லீம் நாடுகள் இருந்து கொண்டு எப்படி கொள்றானுங்க, எப்படி கொள்றானுங்க. எந்த அளவுக்கு சகோதரர்களே, மாற்று மத சகோதரர்கள் உதவி போடுறாங்க, அவன் கண்ணீரை வடிக்கிறான். முஸ்லீம் நான் யாரா கண்ணீர் வடிக்கிறானா? ஒரு கண்டனை தெரிவித்து பயப்படுறான் சகோதரர்களே. இப்படிப்பட்ட முஸ்லீம்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. இப்படிப்பட்ட முஸ்லிம்கள் இருந்தால், இப்படிப்பட்ட ஆட்சியாளர் இருந்தால் அல்லாஹ்வுடைய ரஹமத் நமக்கு வருமா? அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்குமா? எனவே சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். நான் அதான் எந்த அளவுக்கு என்று சொன்னால், பலஸ்தீன் மக்களுக்காக உதவி செய்யுங்க. மறுமை நாளிலே அல்லாஹ் முஸ்லிம்களை பிடித்து விட்டால் கண்டிப்பா நம்ம எந்த பதிலும் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அநியாயம், இப்படிப்பட்ட ஒரு அநியாயம், இப்படிப்பட்ட ஒரு அக்கிரமம் அல்லாஹ்வுக்கு வாழ்க்கையிலே வரலாறுகளிலே இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நாம் படிச்சிருக்க மாட்டோம். எனவே அன்பானவர்களே, அந்த மக்களுக்காக துவா செய்யுங்கள். நம்முடைய ஆட்சியாளர் யா அல்லாஹ் தைரியத்தை கொடு, வீரியத்தை கொடு, இப்படிப்பட்ட பொட்டைகளை எங்களுக்கு ஆட்சியாளர் வைத்திருக்கிறாய் என்று அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்கள். ஏன் என்று சொன்னால் துவா கேட்பது நம் மீது கடமையாக இருக்கிறது, கடமையாக.